ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கேட்க போகிறது கிருஷ்ணார்ப்பணம் என்பதன் அர்த்தம் விளக்கும் ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு சிறிய கிராமம் மத்தியில் அழகான ஒரு கிருஷ்ணர் கோவில். அர்ச்சகரும் அவரிடம் வேலை பார்த்து வரும் சிறுவன் துளசிராமனும் காலை நாலு மணிக்கே கோவிலுக்கு வந்து விடுவார்கள். துளசிராமனுக்கு கோவில் தோட்டத்து பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து தர வேண்டிய பணி. கிருஷ்ண பகவானே கதி என்று கிடக்கும் துளசிராமனுக்கு அந்த பூப்பறிக்கும் நேரமும் கிருஷ்ணனின் நினைப்புத்தான். கிருஷ்ணார்ப்பணம் என்று மனதுள் சொல்லியபடியே பூக்களை பறித்து தொடுப்பான். பத்து பதினைந்து மாலைகள் கட்டி முடித்தவுடன் ஏதோ அவனே கிருஷ்ணருக்கு சூட்டி விடுவது போன்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அர்ச்சகரிடம் கொடுத்து விடுவான். கிருஷ்ணரின் சிலைக்கு மாலை சூட்ட போனால் ஏற்கனவே ஒரு புது மாலையுடன் கிருஷ்ணர் சிலை பொலிவு பெற்று இருக்கும். அதை பார்த்த அர்ச்சகருக்கு இது துளசிராமனின் குறும்பாக இருக்குமோ என்று சந்தேகம். அவனை கூப்பிட்டு, துளசிராமா, இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம், நீ மாலை கட்ட வேண்டுமே தவிர சூட்டக்கூடாது என்று கண்டித்தார். சுவாமி, நான் சூட்டவில்லை. கட்டிய மாலைகள் மொத்தம் பதினைந்து, அத்தனையும் உங்களிடம் கொடுத்து விட்டேன் என்ற அவன் சொற்கள் அவர் காதில் விழவே இல்லை. நாளையிலிருந்து அண்டாக்களில் தண்ணீர் நிரப்பும் பணியை செய், பூ கட்ட வேண்டாம் என்று கட்டளையாக விதித்தார். இதுவும் இறைவன் செயல் என்று துளசிராமன் நீர் இறைக்கும் போது, தொட்டிகளில் ஊற்றும் போதும் கிருஷ்ணார்ப்பணம் என்று மனம் நிறைய சொல்லிக் கொள்வான். மனமும் நிறைந்தது. இப்போதெல்லாம் சிலைக்கு அபிஷேகம் செய்ய அர்ச்சகர் வரும் முன்பே அபிஷேகம் நடந்து முடிந்து கருவறை ஈரமாகி இருக்கும். நனைந்து நீர் சொட்ட சொட்ட கிருஷ்ணர் சிலை சிரிக்கும். அர்ச்சகருக்கு கடும் கோபம். துளசிராமா, நீ அபிஷேகம் செய்யும் அளவுக்கு துணிந்து விட்டாயா? உன்னோடு பெரிய தொல்லையாகிவிட்டதே. வைய ஆரம்பிக்க துளசிராமன் கண்களில் கண்ணீர். சுவாமி, நான் அண்டாக்களை மட்டும்தான் நிரப்பினேன். உண்மையிலேயே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகமானது என்று எனக்கு தெரியாது என்றான். அவ்வளவுதான். அர்ச்சகர் மறுநாளே மடப்பள்ளிக்கு மாற்றிவிட்டார். பிரசாதம் தயாரிப்பு பணிகளில் ஒரு சிற்றாளன் ஆனான். இங்கும் காய் நறுக்கும் போதும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் என்றே தன்னுடைய செய்கைகளை கடவுளுக்கே காணிக்கையாக்கினான். அன்று அர்ச்சகர் முன்னெச்சரிக்கையாக சன்னிதானத்தை பூட்டி சாவியை எடுத்துச் சென்று விட்டார்.
மறுநாள் அதிகாலையில் சன்னதி கதவை திறக்கும் போதே கண்ணன் வாயில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம். மடப்பள்ளியில் அப்போதுதான் தயாராகி நெய்விட்டு இறக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதற்குள் எப்படி இங்கு வந்தது? நானும் கதவை பூட்டிதானே சென்றேன். பூனை எலி ஏதாவது கொண்டு வந்திருக்குமோ? துளசிராமனுக்கு எந்த வேலை தந்தாலும் அந்த பொருள் எப்படியோ எனக்கு முன்பே இங்கு வந்து விடுகிறதே. அவன் என்ன மந்திரவாதியா என்று குழம்பினார் அர்ச்சகர். இன்று எதுவும் கண்டிக்கவில்லை. துளசிராமா, நாளை முதல் நீ வாசலில் பக்தர்களின் செருப்பை பாதுகாக்கும் வேலையை செய். நீ அதற்கு தான் சரியானவன் என்று கூறினார். பூ, நீர், பிரசாதம் எல்லாம் நல்ல பொருட்கள் சன்னதிக்கு வந்துவிட்டன. இனி என்ன ஆகிறதென்று பார்ப்போம். இதுதான் அர்ச்சகரின் எண்ணம். இதையும் கடவுள் விருப்பம் என்று ஏற்றுக்கொண்ட துளசிராமன் அன்று முதல் வாசலில் நின்றிருந்தான். அதே கிருஷ்ணார்ப்பணம் என்றே அந்த வேலையையும் செய்து கொண்டு இருந்தான். இன்றும் அர்ச்சகர் பூட்டி சாவி கொண்டு சென்றார். மறுநாள் காலை சந்நிதி கதவு திறந்ததும் அர்ச்சகர் கண்ட காட்சி. உடலெல்லாம் அவருக்கு நடுங்க தொடங்கியது. இது என்ன கிருஷ்ணா, உன் பாதங்களில் ஒரு ஜோடி செருப்பு. பாத கமலங்களின் பாதுகையின் பீடத்தில் சாதாரண தோல் செருப்பு எப்படி வந்தது? துளசிராமன் எப்படிப்பட்டவனானாலும் சந்நிதி பூட்டை திறந்து இப்படி செருப்பை வைக்க யாருக்குத்தான் மனம் வரும்? ஆச்சரியம், அச்சம் அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்டியது. அப்போது எங்கிருந்தோ ஒரு குரல், அர்ச்சகரே, பயப்பட வேண்டாம். அந்த துளசிராமனுக்கு நீ எந்த வேலை தந்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் என்று எனக்கு காணிக்கையாக்கி விடுகிறான். அப்படி அன்போடு அவன் தரும் காணிக்கையை நான் மனமோந்து ஏற்றுக்கொண்டேன். நினைவெல்லாம் எங்கோ இருக்க செய்யும் பூஜையை விட எதை செய்தாலும் எனக்கு காணிக்காக்குபவனின் அன்பை நான் ஏற்றுக்கொண்டேன். துளசிராமன் ஒரு யோகி. அவன் அன்பு எனக்கு பிரியமானது என்றார் பகவான். கிருஷ்ண பகவானின் இந்த குரல் கேட்டு வாசல் பக்கம் ஓடி வந்து அந்த யோகி துளசிராமனின் கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார் அர்ச்சகர். ஆம், நாம் எந்த வேலை செய்தாலும் அதை நம் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்தால் அதை அவர் மனமாற ஏற்றுக்கொள்வார். மனிதனை நம்புகிறவன் பயந்து கொண்டே தான் இருப்பான். கடவுளை நம்புகிறவன் எதற்காகவும் என்றைக்குமே பயப்பட மாட்டான். கிருஷ்ணார்ப்பணம். கடவுள் நம்பிக்கையோடு இருங்கள். கண்ணனின் அருமை பெருமைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. வாழ்க வளமுடன்.